ஜூன் இருபது, ஆனி ஏழு. பேரன்பு. இறைவா, என் உள்ளத்தை ஒழுங்குபடுத்துவாயாக. உள்ளம் துப்புரவாய்விட்டால் அது பேரன்பு பூண்டு நேசிக்க வல்லதாகும். துன்பத்தை உறுதியுடன் தாங்கும். எடுத்த கருமத்தை உறுதியுடன் செய்யும். பெரியதில் மிகப்பெரியது பேரன்பு. மனத்துக்கு கசப்பாயிருப்பதை அன்பு இனிப்பானதாக்குகிறது. தடுமாற்றத்தை அது அமைதியானதாக்குகிறது. மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் அன்புக்கு ஒப்பானது ஒன்றுமில்லை. கடவுளிடத்திருந்தே வந்தது அது. ஆகையால் சகல சுதந்திரத்தையும் அன்பு நல்குகிறது. தன்னிடத்து உள்ளதையெல்லாம் அன்பு வாரிக் கொடுக்கிறது. தனக்கென்று அது எதையும் கேட்பதில்லை. அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. தாயுமானவர்.